நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடிக்கும் vettaiyan படத்தோட ஓவர்சீஸ் ரிலீஸை பார்த்து எல்லாரும் மூக்கு மேலே விரல வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நாடுகளில், ஏன் பெயரே தெரியாத நாடுகள்லாம் கூட தலைவர் rajinikanth அவர்களுடைய vettaiyan படம் ரிலீஸ் ஆக போகுது. லைக்கா நிறுவனம் இந்த முறை vettaiyan படத்தோட ஓவர்சீஸில் மிகப்பெரிய கவனம் செலுத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓவர்சீஸில் எக்கச்சக்கமான நாடுகளில் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி ரிலீஸ் ஆகிற நாடுகளில் ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆன இடங்கள்ல எல்லாத்துலேயுமே ஒரு வேகமான புக்கிங் வந்து vettaiyan படத்துக்கு கிடச்சிட்ருக்கு. இதுவரையும் எந்த படத்துக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு அதிகமான புக்கிங் வந்து vettaiyan படத்துக்கு ஆயிட்டிருக்கு. எல்லா இடங்கள்லையுமே நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் வெளியாயிட்டிருக்கு. ஓவர்சீஸில் மட்டுமே முதல் நாளில் ஒரு மிகப்பெரிய வசூல் செய்யும் அப்படின்னு தான் இப்போது சினிமா வல்லுநர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. லைக்கா நிறுவனத்துக்கிட்ட இன்னொரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து எப்போதும் ஒரு கணக்கு சொன்னாங்க அப்படின்னா அதை கரெக்டாக தெளிவாக சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து எங்கள் படம் இத்தனை தேட்டரில் ரிலீஸ் ஆகுது, இத்தனை ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகுது, வெளிநாடுகளில் இவ்வளோ இடங்களில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சும்மா அவங்க பாட்டுக்கு அடிச்சு விடுவாங்க. பட் லைக்காவை பொறுத்தவரையும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து எந்த தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது, அது எந்த இடத்துல இருக்குது, அந்த பெயர் முதற்கொண்டு அவங்க வந்து தியேட்டர் லிஸ்ட்டை வெளியிட்டுறாங்க. அதனால் எல்லாருக்குமே ஒரு தெளிவான கிளாரிட்டி கிடைக்கும். அதாவது இத்தனை தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது, இவ்வளோ வசூல் அப்படின்னு பெரும்பாலும் எல்லாரும் கணிச்சிடலாம். ஆனால் இப்போ நிறைய தயாரிப்பாளர்கள்ட்ட உண்மைத்தன்மையே கிடையாது. அவங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்த ஸ்க்ரீனை சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன் தான் இருக்குது அப்படின்னாலும் அவங்க ஆயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகுதுங்கிறாங்க. அப்புறம் வசூல்லையும் அதே போல் தான் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்குலாம் சொல்கிறாங்க. சமீப காலமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இருந்தாலும் லைக்காவை பொறுத்தவரையும் அந்த டீட்டெயில்ஸோட அந்த தெளிவான விஷயங்களோட சொல்லிடுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நான் சொல்ல வந்த விஷயம்.